திருவாரூர் திருப்பதிகம். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய நான்காம் திருமுறை. பண் காந்தாரம். அல்லியங்கோதை உடனுறை புற்றிடம் கொண்டாராக வீற்றிருக்கும் திருவாரூர் சப்தவிடங்க தலங்களில் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களில் மண் தலமாக விளங்கக்கூடியதுமாகும். திருமகள் பூஜை செய்த தலம் திருவாரூர் தேரழகு என்று கூறும் சிறப்புடையது. இப்படி பல சிறப்புகள் பெற்ற தலத்தில் இருக்கும் இறைவனை பூஜிக்காமல் புற சமயத்திற்கு சென்று என் காலத்தை வீணாக்கி விட்டேனே என்று அப்பர் பெருமான் கவலையுற்று வருந்தி பாடிய பதிகம்
திருச்சிற்றம்பலம். மெய்யெல்லாம் வெண்ணீறு சண்ணித்த மேனியான் தாள் தொழாதே உய்யலாம் என்றெண்ணி உரி தூக்கி உழி தந்தென் உள்ளம் விட்டு கொய்யுலா மலர் சோலை குயில் கூவ மயிலாளும் ஆரூரரை கையினால் தொழாதொழிந்து கனியிருக்க காய் கவர்ந்த கள்வனேனே. என் விருத்தி நரம்பு தோல் புக பெய்திட்டென்னையோர் உருவமாக்கி இன்பிருத்தி முன்பிருந்த வினை தீர்த்திட்டென்னுள்ளம் கோயிலாக்கி அன்பிருத்தி அடியேனை கூழாட்கொண்டருள் செய்த ஆரூரர்தம் முன்பிருக்கும் விதியின்றி முயல் விட்டு காக்கை பின் போனவாறு பெருகுவித்தென் பாவத்தை பண்டெல்லாம் குண்டர்கள் தம் சொல்லே கேட்டு உருகுவித்தென் உள்ளத்தின் உள்ளிருந்த கள்ளத்தை தள்ளி போக்கி அருகுவித்து பிணி காட்டி ஆட்கொண்டு பிணி தீர்த்த ஆரூரர்தம் அருகிருக்கும் விதியின்றி அறம் இருக்க மரம் விலைக்கு கொண்டவாறே. மறுத்தான் ஓர் வல்லரக்கன் ஈரைந்து முடியினோடு தோளும் தாளும் இருத்தானை எழில் முளரி தவிசின் மிசை இருந்தான் தன் தலையில் ஒன்றை அறுத்தானை ஆரூரில் அம்மானையாளாலம் உண்டு கண்டம் கருத்தானை கருதாதே கரும்பிருக்க இரும்பு கடி தேய்த்தவாறே. அறுத்தானை ஆரூரில் அம்மானையாளாலம் உண்டு கண்டம் கருத்தானை கருதாதே கரும்பிருக்க இரும்பு கடி தேய்த்தவாறே. திருச்சிற்றம்பலம்.
அல்லியம் கோதை உடனுறை புற்றிடம் கொண்டார் திருவடிகள் போற்றி போற்றி.